DD Tamil வழங்கும் குலசேகரப்பட்டினம் அருள் தரும் முத்தாரம்மன் கோவில் நவராத்திரி விழா சிறப்பு பார்வை. இதில் இக்கோயிலின் அறங்காவலர் குழு தலைவர் வி கண்ணன் அவர்கள் பங்கேற்று இக்கோவிலின் சிறப்புகள் மற்றும் நவராத்திரி விழாவை முன்னிட்டு சிறப்பு ஏற்பாடுகள் குறித்து விளக்கம் அளிப்பதோடு தன்னுடைய அனுபவங்கள் குறித்தும் பேசுகிறார்.
சுமார் இருபத்தஞ்சி லட்சம் மக்கள் நவராத்திரி முதல் நாளிலிருந்து பன்னெண்டாம் பத்தாம் பத்தாம் நாள் சூர சம்ஹாரம் நடக்கும் வரைக்கும் இருபத்தஞ்சி லட்சம் மக்கள் வருகிறார்கள். இதில் வந்து தென் மாவட்டங்களிலிருந்தும் வருகிறார்கள், பாம்பே, பல வட மாநிலத்திலிருந்தும் இப்போது வருகிறார்கள்.
மாநிலங்கள்லேருந்து வரும்.
பதினோரு நாள் கம்பல்சரி வேலைக்கு போக மாட்டாங்க.
போகக்கூடாது. இங்கே வந்து இந்த வ- வ- நவராத்திரி டைம் தொடங்கி ம்
அந்த குடில், அந்த நவராத்திரி குடில் அமைச்சு அவங்க சாமி வழிபாடு பட்டவுடன் அவங்க வந்து எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டாங்க, கோயிலே இருப்பாங்க.
ம் ம்
அவங்களுடைய எண்ணம் பூரா முத்தாமரனுக்கு வந்து தர்மம் எடுத்து உண்டியல் செலுத்தணும், நம்ம சாமியை கும்பிடணும், நம்மளுக்கு நல்லபடியாக வைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து அறங்காவலர் குழு தலைவராக ஏற்ற பிறகு இப்போ வந்து கடற்கரையில் பொதுமக்கள் இத்தனை பேர் வருகிறார்கள்.
ம்
இவர்களுக்கு போதிய வசதி இல்லை. இதனால் சுமார் இரநூறு டாய்லெட் அங்கே நிரந்தரமாகவே பொதுமக்களுக்கு இலவசமாக கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, இதையெல்லாம் வந்து இந்த வருடம் நான் பொறுப்பேற்ற பிறகு நடந்து கொண்டிருக்கிறது.
ஓ செஞ்சிருக்கு. ம் ம்.
இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு உங்கள் DD Tamil இல் காணத் தவறாதீர்கள். குலசேகரப்பட்டினம் அருள் தரும் முத்தாரம்மன் கோவில் நவராத்திரி விழா சிறப்பு பார்வை.